Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லாவை எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இது எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து திருமண சட்டம் அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அதாவது திருமணம் வந்து செல்லாததாக இருந்தாலும் ஜீவனாம்சம் மற்றும் பராமரிப்பு வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. செல்லாதது அப்படின்னா வயசு ஒரு ஏஜ் லிமிட்டுக்கு முன்னாடியே 15 வயசு, 15, 16 வயசுலேயே கல்யாணம் பண்ணுறது, இதை மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணும். அந்த திருமணம் செல்லாது அப்படிங்கிறதுனால ஜீவனாம்சத்துலேருந்து எக்ஸப்ஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த வழக்கு என்ன, அதாவது சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது 1955ஆம் ஆண்டு வந்து இந்து திருமண சட்டத்தின் கீழ் செல்லாததாக அறிவிக்கப்பட்ட திருமணத்தின் வாழ்க்கை துணைவர் சட்டத்தில் 25வது பிரிவின் கீழ் ஜீவனாம்சம் மற்றும் பராமரிப்பு கோருவதற்கு இன்னும் உரிமை உண்டு என்று இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு முக்கிய தீர்ப்பில் தீர்ப்பளித்துள்ளது. நீதிபதிகள் அபய், நீதிபதி அஸ்லாமுதீன் மற்றும் நீதிபதி அகஸ்டின் ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழங்கிய தீர்ப்பு திருமணங்கள் சட்டப்பூர்வமாக இல்லாத வழக்குகளிலும் பராமரிப்பு உரிமைகள் குறித்து சட்டத்தை தெளிவுபடுத்துகிறது. இந்த சட்டத்தை முக்கியமாக என்ன சொல்கிறது உச்சநீதிமன்றம் என்று நாம் பார்க்கலாம். இந்த சட்டம், அதாவது இந்த வழக்கை என்ன அம்சம் இருக்கிறது அப்படின்று பார்க்கலாம். சுக்தேவ் சிங் எதிரி, சுக்தேவ் சிங் வெர்சஸ் சுக்பீர், 2019ஆம் ஆண்டில் சிவில் மேல்முறையீடு எண் வந்து 2536 வழக்கு. செல்லாத திருமணங்களில் நிரந்தர ஜீவனாம்சம் மற்றும் இடைக்கால பராமரிப்பு பொருந்தக்கூடிய தன்மை தொடர்பான முரண்பட்ட நீதிமன்ற விளக்கங்களை காரணமாக ஒரு பெரிய அமர்விற்கு பரிந்துரைக்கப்பட்டது. வழக்கு பின்னணி: மேல்முறையீட்டாளர், அதாவது கணவர் சுக்தேவ் சிங் மற்றும் சுக்பீர் எதிரி பிரதிவாதி, அதாவது மனைவி இடையே தகராறு எழுந்தது. அங்கு மேல்முறையீட்டாளர் கணவர் இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 11இன் கீழ் இவர்களின் திருமணம் சட்டப்பூர்வமாக செல்லாது என்று அறிவிக்கப்பட்டதால் மனைவிக்கு பராமரிப்பு உரிமை இல்லை என்று வாதிட்டனர். செல்லாத திருமணத்துக்கு பராமரிப்பு வழங்க முடியாது என்பது குறித்து முந்தைய தீர்ப்புகள் முரண்பட்ட கருத்துக்களை எடுத்ததால் இந்த விஷயம் முக்கியத்துவம் பெற்றது. முன்னதாக சந்த் தவான் எதிரி விர்சஸ் ஜவஹர்லால் தவான் 1993ஆம் வருஷம் நடந்த வழக்கு மற்றும் ரமேஷ் சந்த் எதிரி ரமேஸ்வரி டாகா 2005ஆம் நடந்த வழக்கு ஆகிய வழக்குகளில் செல்லாத திருமணங்களுக்கு பராமரிப்பு வழங்கப்படலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அதே நேரத்தில் யமுனாபாய் ஆனந்த்ராவ் வெர்சஸ் ஆனந்த்ராவ் சிவராம் 1988 மற்றும் சவிதா பென் சோமன்பாய் வெர்சஸ் குஜராத் மாநிலம் 2005 போன்ற தீர்ப்புகள் வேறு விதமாக தீர்ப்பளிக்கப்பட்டன. அதாவது முரண்பட்ட தீர்ப்புகள், அதாவது முரண்பட்ட முன்னுதாரணங்கள் காரணமாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஆகஸ்ட் 22, 2024ஆம் அன்று வழக்கு ஒரு பெரிய அமர்வுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. முக்கியமான சட்ட சிக்கல்கள் என்ன? உச்சநீதிமன்றத்தில் இரண்டு முக்கிய சட்ட சிக்கல்கள் ஆராய்ந்தன. இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 25 செல்லாத திருமணத்துக்கு வாழ்க்கை துணை நிரந்தர ஜீவனாம்சம் மற்றும் பராமரிப்பு கோர அனுமதிக்கிறதா? ஒன்று. ரெண்டாவது, செல்லாத திருமணத்தை சேர்ந்த வாழ்க்கை துணைவர் வழக்கு விசாரணையின் போது பிரிவு 24இன் கீழ் இடைக்கால பராமரிப்பு நிலுவையில் உள்ள கோர முடியுமா? பிரிவு 25இன் கீழ் எந்த ஒரு ஆணையையும் நிறைவேற்றும் நேரத்தில் என்று சொற்றொடரில் விளக்கம் வழக்கின் மையமாக இருந்தது. ஏனெனில் இது திருமணத்தை செல்லாது என்று அறிவிக்கும் ஆணை அதன் வரம்பிற்குள் வருகிறதா என்பதை தீர்மானிக்கும். நீதிமன்றத்தின் முக்கிய அவதானிப்புகள். உச்சநீதிமன்ற தனது தீர்ப்பை வழங்கும்போது செல்லாத திருமணங்களில் பராமரிப்பு உரிமைகள் குறித்து பல முக்கியமான கருத்துக்களை தெரிவித்தது. செல்லாத திருமணங்கள் பிரிவு 25இன் கீழ் பராமரிப்பு தடை விதிக்காது. பிரிவு 25இல் உள்ள எந்த ஒரு ஆணையையும் நிறைவேற்றும் நேரத்தில் என்று சொற்றொடர் திருமணத்தை செல்லாது என்று அறிவிக்கும் ஆணைகளையும் உள்ளடக்கியது என்று நீதிமன்றம் கவனித்தது. ஒரு ஆணை வாழ்க்கை துணையின் திருமண நிலையை பாதிக்கும் போது பராமரிப்பு கோரும் உரிமை நீடிக்கும். இது செல்லாத திருமணங்களுக்கும் சமமாக பொருந்தும் என்று உச்சநீதிமன்றம் கருதியது. திருமணம் செல்லாததாக இருந்தாலும் இடைக்கால பராமரிப்பு வழங்கப்படலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. திருமணம் செல்லாததாக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கு சுயாதீனமாக வருமான ஆதாரம் இல்லாத பட்சத்தில் வழக்கு விசாரணையின் போது பிரிவு 24இன் கீழ் இடைக்கால பராமரிப்பு கோரலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. நிவாரணம் கோரும் வாழ்க்கை துணைக்கு சுயாதீனமாக வருமானம் இல்லை என்றால் இடைக்கால பராமரிப்பு வழங்குவதில் இருந்து நீதிமன்றம் தடை செய்யப்படவில்லை. நீதிமன்றத்தின் விருப்புரிமை மிக முக்கியமானது. இருதாரார் மணம் மற்றும் பராமரிப்பு, அதாவது சட்டம் வெர்சஸ் ஒழுக்கம். இரட்டை திருமணங்கள் உட்பட செல்லாத திருமணங்களில் பராமரிப்பு அனுமதிப்பது சட்டவிரோதத்தை நியாயப்படுத்தும் என்று மேல்முறையீட்டாளர் வாதிட்டார். இருப்பினும் நீதிமன்றம் இந்த வாதத்தை நிராகரித்து பின்வருமாறு கூறுகிறது. என்ன கூறுகிறது? இரட்டை திருமணம் சட்டவிரோதமாக இருந்தாலும் ஆனால் அது நிதி ரீதியாக சார்ந்திருக்கும் வாழ்க்கை துணையின் வாழ்வாதார உரிமையை பறிக்கும் அளவுக்கு ஒழுக்கக்கேடானதாக கருத முடியாது என்று கூறுகிறது. முந்தைய தீர்ப்புகளில் பெண்களை வெறுக்கும் மொழிக்கு கடும் கண்டனம் தெரிவித்தது. செல்லாத திருமணங்களில் உள்ள பெண்களை முறைகேடான மனைவிகள் அல்லது விசுவாசமான எஜமானிகள் என்று குறிப்பிட்ட முந்தைய தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் விமர்சித்தது. இதுபோன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது அரசியலமைப்பில் 21வது பிரிவின் கீழ் ஒரு பெண்ணின் கண்ணியத்தை மீறுவதாகவும் எந்த ஒரு நபரையும் அவர்களின் அடிப்படை உரிமைகளை குறைக்கும் வகையில் குறிப்பிடக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. நீதிமன்றத்தின் முடிவு: முந்தைய தீர்ப்புகள் மற்றும் சட்டப்பூர்வ விதிகள் முழுமையாக ஆராய்ந்த பிறகு உச்சநீதிமன்றம் செல்லாத திருமணங்களுக்கு பராமரிப்பு வழங்குவதற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. பின்வருமாறு தீர்ப்புகள் என்ன என்றால், செல்லாத திருமணங்களில் உள்ள வாழ்க்கை துணைகள் இந்து திருமண சட்டத்தின் பிரிவு 25இன் கீழ் ஜீவனாம்சம் மற்றும் பராமரிப்பு கோரலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறுகிறது. செல்லாத திருமணங்களில் கூட பிரிவு 24இன் கீழ் இடைக்கால பராமரிப்பு, அதாவது நிலுவையில் உள்ள அனுமதிக்கப்படுகிறது. வழக்குக்கு வழக்கு அடிப்படையில் பராமரிப்பு தொகையை மதிப்பிடுவதற்கு நீதிமன்றத்திற்கு முழு உரிமை உண்டு என்று கூறுகிறது. நீதித்துறை விவாதத்தில் பெண்களின் கண்ணியம் நிலைநிறுத்தப்பட வேண்டும். பராமரிப்பு வழங்குவது சட்டவிரோத திருமணங்களை ஊக்குவிக்கும் என்று வாதத்தை நீதிமன்றம் நிராகரித்தது. நீதி சார்ந்திருந்தால் வறுமைக்கு வழிவகுக்க கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. இதுதான் முக்கியமான ஒரு தீர்ப்பாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு திருமணம் வந்து வாய்டு மேரேஜ், அதாவது அந்த திருமணம் வந்து செல்லுபடியாகாத சட்டப்படினாலும் பராமரிப்பு தொகை மற்றும் வந்து ஆலிமோனின்னு சொல்லுவாங்க, ஒரு செட்டில்மெண்ட்டு, அப்படி இல்லாட்டி ஜீவனாம்சம் வந்து கொடுக்கக்கூடாது, கொடுக்கலான்னு சொல்லி முந்தைய தீர்ப்புகள் முரண்பாடாக இருந்ததுனால இந்த வழக்கில் வந்து முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காங்க உச்ச நீதிமன்றம். அதுவும் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது இரு கல்யாணம் முடிந்திருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா அந்த கல்யாணம் செல்லுபடியாகாத சட்டப்படினாலும் சரி, யார் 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 வந்து ஜீவனாம்சம் கோருகிறார்களோ, பராமரிப்பு தொகை கோருகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுவும் பெண்களை வந்து தவறாக இந்த வார்த்தைகளை பற்றி சித்தரிக்கும் விதத்தை வந்து கடுமையாக வன்மையாக எதிர்த்திருக்கிறார்கள். இது வந்து நிதி வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்றும் செல்லத்தகாதது என்று கூறக்கூடாது என்றும் கூறுகிறது உச்ச நீதிமன்றம். இது ரொம்ப வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு அப்படிங்கிறதுனால வந்து நம்ம இதில் வந்து பதிவிடுறோம். நம்ம Value Updates வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வணக்கம்.